ஃபிலிம்ஸ் அப்படின்னு நாங்கள் செலிப்ரேட் பண்றோம்னா ஒவ்வொரு படமும் வந்து தனியாக ஸ்டாண்ட் அவுட் ஆகுதுன்னா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கிரியேட்டர்ஸ் ஆகி நீங்க இருக்கீங்க. அதுக்கே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பெரிய கரகோஷம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நிச்சயமாக நீங்க இல்லை அப்படின்னா அந்த படங்கள் இருந்திருக்காது.
கண்டிப்பா.
ஸோ நீங்க சொல்லுங்க இந்த தருணம்.
எனக்கு வந்து பார்க்கும்போது காலேஜோட ரீயூனியன் மாதிரி இருக்குங்க.
ஆமாங்க,
அவ்வளோ பேரும் சூப்பரான படங்கள் கொடுத்துருக்காங்க விஜய் ஆண்டனி சாருக்காக.
எஸ்
ப்ரோலாம் வந்து மைக்கேல் ஜாக்சன் மாதிரி இருக்கீங்க ப்ரோ. நீங்க பேசுங்க ப்ரோ, சொல்லுங்க ப்ரோ சாரை பத்தி.
எஸ், ஸோ நீங்க தான் சொல்லணும் இந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு.
ஸோ விஜய் ஆண்டனி சார் வந்து ஃபர்ஸ்ட் ஃபிலிம்லேருந்து நான் விஜய் சாரை பார்த்துட்ருக்கேன். நான் முடிஞ்சோடனே வந்து விஜய் ஆண்டனி சார்ட்ட வந்து கதை சொன்னேன். 25 படங்கள் ஆயிடுச்சு சார். அடுத்த blockbuster ready sir. Like Vijay Antony sir வந்து எப்போவுமே எல்லாரும் சொன்ன மாதிரி ரொம்ப ஹார்ட் ஒர்க் தான். நான் வந்து அவர் நான் தூங்கவே மாட்டார். நான் அவர்கிட்ட கேள்வியாகவே கேட்டிருக்கேன், சார் நீங்கள் ஏன் தூங்க மாட்டீங்க அப்படின்ட்டு. அதுக்கு அவர் சொன்னார், ப்ரொடியூஸ் பண்ணி பாருங்க சார் அப்படின்னு. ஸோ சார் ரொம்ப சூப்பராக இருக்குது trailer. So all the best for your film sir. Actually Arun உங்களோட பெரிய ஃபேன் நான். So all the best for this.
Thank you so much. நீங்களும் எங்களுக்காக சொல்லணும். எல்லாருமே வந்து உங்களுடைய பயணம் வந்து விஜய் ஆண்டனி சார் ஒரு வரியில் அழகாக சொல்லணும்னா என்ன சொல்வீங்க?
சாருக்கு ஃபஸ்ட்டு thanks தான் சொல்லணும். எனக்கு ரொம்ப பிடிச்ச இண்டஸ்ட்ரியில் நான் இருந்திருக்கேன். அதில் வந்து என்னை டைரக்டராக அந்த பொசிஷன் கொண்டு வந்தது சார் தான். அதுக்கு சாருக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும். ஆக்சுவலாக இப்போ இருக்கிற டைமில் வந்துட்டு 25 இயர்ஸ் ஒரு படம் ஓடுறதுன்றது பெரிய சக்ஸஸ். அதில் ஒரு ஹீரோ 25th படம் பண்ணுறாருன்றது உண்மையிலேயே பெரிய சக்ஸஸ். அது ரொம்ப சூப்பர் சார். நான் ஃபஸ்ட்டு ஆனால் சார் என்னென்னா எதுவுமே எனக்கு தெரியாது தெரியாதுன்னு தான் ஸ்டார்ட் பண்ணுவார். மியூசிக் அதே மாதிரி தான் சொல்லும்போது எனக்கு ஸ்டார்டிங்கில் மியூசிக்கே தெரியாது சார் அப்படின்றாரு. ஆனால் பார்த்தாக்கா ஒரு மண்டியில் சொல்றன்னு வரும், அது பாட்டு இட்டு கொடுப்பாரு. ஸோ எல்லா விஷயத்தையுமே கான்ஃபிடென்ட்டாக தைரியமாக செய்வார். அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது சார். உங்ககிட்ட ரொம்ப அந்த ஹார்ட் ஒர்க் அது எல்லாருக்குமே தெரியும். உங்ககிட்ட வந்து ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே அவங்ககிட்ட வந்து கற்றுப்பாங்க. ரெண்டாவது ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக ஒரு விஷயத்தை நீங்கள் செய்வீங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்கும். நான் நிறைய இடத்துல அதை ஃபாலோ பண்ணியிருக்கேன். ரொம்ப thanks sir. இங்கே ஸ்டேஜில் ஆக்சுவலாக கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். 25th 25 படம் டைரக்டர்ஸ் இங்கே இல்லை. கண்டிப்பாக 20 டைரக்டர்ஸ் படம் புதுசாக நீங்கள் படம் கொடுத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மற்றவங்களாம் வந்து ஒரு படம் பண்ண டைரக்டர்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க இந்த லிஸ்ட்டில். நீங்களுமே உங்களுக்கு ஒரு படம் பண்ணிருக்கீங்க, நீங்களே இந்த லிஸ்ட்டில் வர வேண்டியது தான். Super sir, all the best. நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி 50வது படத்துக்கு எங்களை கூப்பிடுங்க, நாங்கள் வருவோம். Thank you sir.
Thank you, thank you so much.
Super super sir.
அடுத்ததாக கொலைகாரன் படத்தை பண்ண ஆண்ட்ரூ சார் இங்க இருக்கீங்க. நீங்க சொல்லுங்க சார், அவரோட பயணிச்சிருக்கீங்க, எவ்வளோ முக்கியமான தருணம் இது?
நான் I'm classmate from college. அவருடைய காலேஜில் கிளாஸ்மேட் ஆக்சுவலாக விஸ்காமில்.
உண்மையான ரியூனியனா சார் அப்ப இது?
ஆமா, அதான் சொன்னேனே.
உண்மையான ரியூனியன் நினைக்கிறேன்.
உண்மையான ரியூனியன் மாதிரி தான் சீரியஸாகவே. But it's really sweet of him. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி வேற ஒரு படத்துக்கு இதே மாதிரி எல்லா டேரக்டர்ஸையும் ஆக்சுவலாக கூப்பிட்டுருந்தாங்க. அந்த நேரத்தில் என்னால் வர முடியல. But I call him Raja from college டைம்ல இருந்தே. தோ ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக கூடவே படித்து அப்படியே வந்திருந்தாலுமே ராஜாவுடைய will power வந்துட்டு that has always been like ஒரு ஆஃப் ஃபார் my. ஏன்னா இது சொல்லாமான்னு எனக்கு தெரியல, பிச்சைக்காரன் டைம்ல ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று நடந்துச்சு. அந்த ஆக்சிடென்ட் வந்துட்டு it was quite shocking. அதுக்கப்புறமா அவர் அதுலேருந்து வெளியே வந்து திருப்பி கம்ப்ளீட்டாக வந்துட்டு ஒரு நார்மல் லைஃப்குள்ள திருப்பி இதே மாதிரி படங்கள் பண்ணி இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காருன்றதே எல்லாருக்கும் பெரிய ஆச்சரியம். ஆனால் உண்மை என்னன்னா, காலேஜ் முடிச்ச டைம் அவர் மியூசிக்கை ட்ரை பண்ணிட்டு இருக்கிற அந்த டைம்ல ரேண்டமாக 2 months 3 months ஒரு வாட்டி கேப்ல நாங்கள் அப்படி மீட் பண்ணிக்குவோம். அப்படி மீட் பண்ணும்போது ஒரு வாட்டி ஈவினிங் மீட் பண்ணி அவர் பண்ண பாட்டெல்லாம் இதெல்லாம் சுக்கரன்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி அவர் பாட்டெல்லாம் போட்டு காமிச்சிட்டு கிளம்பி ஸ்பென்சர்ஸ் வரைக்கும் போகலாம் அப்படின்னாரு. நான் இப்போ வேற எங்கேயோ போகணும், இல்லை வரல அப்படின்னு சொல்லிட்டேன். நான் ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணாரு போகலாம் போகலான்ட்டு, நான் வரல அப்படின்ட்டேன். அப்புறம் நான் கிளம்பி போனதுக்கப்புறம் ஒரு 2 months நாங்கள் பேசலை. அது அந்த ஒரு மாதிரி லெங்க்தி இன்டர்வல்ஸில் தான் மீட் பண்ணிக்குவோம். ஒரு 2 மாதம் கழிச்சு கேஷுவலாக வேற யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ அவர் சவுண்ட் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருந்த டைம், அப்போ யாரோ ஒருத்தங்க அங்கே சொல்கிறாங்க இந்த மாதிரி அந்த சவுண்ட் இன்ஜினியர் அவரை பற்றி தெரியுமா அப்படின்னு. ஏன் எனக்கு நல்ல ஃப்ரெண்டு தான், என்னாச்சு அப்படின்னோடனே ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. I was quite shock. அதுக்கப்புறமா என்னென்னு விசாரிச்சு பார்த்தா அன்னைக்கு என்னை கூப்பிட்டுட்டு நான் வரல, அவர் மட்டும் கிளம்பி போயிருக்காரு. He met with a very serious accident. அதுக்கப்புறமா ஒரு 4 நாள் கோமால இருந்து வெளியே வந்து அதுக்கப்புறமா வந்து டாக்டர் பைக்கே ஓட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பெருசா காசு கிடையாது, இருந்தாலும் நான் எப்படியாவது அச்சீவ் பண்ணி ஆகணும்னு உடனே போய் ஏதோ லோன் போட்டு காரை வாங்கி அப்படி ட்ரை பண்ண ஆரம்பிச்சு கோமால இருந்து எந்திரிச்சு வெளியே வந்து ட்ரை பண்ண ஆரம்பிச்சு அப்புறமா தான் சுக்கிரன் நடந்தது. அதுல இருந்து ஒரு மியூசிக் டைரக்டர் சக்சஸ்ஃபுல்லா ஆயிட்டாருன்னு நினைக்கும் போது பார்த்தா அங்கிருந்து நான் நடிக்க போறேன் அப்படின்னு சொல்லி ப்ரொடியூசராகவும் நடிகனாகவும் ஆகி அதுல இருந்து ஒரு பாயிண்ட்ல பார்த்தா பிச்சைக்காரன் 2ல வந்து டைரக்ட் பண்ணி கண்டினியூஸா he has been surprising me with this இது அவருடைய ஹார்ட் ஒர்க் அண்ட் அவருடைய என்ன சொல்றது achievements. So really hats off to you Raja. Really எனக்கு வந்துட்டு நிஜமாவே you been ஒரு பயங்கரமான ஒரு பெரிய ஒரு நான் வேற ஒரு லெவல்ல வந்துட்டு வச்சு பார்க்குறேன் அந்த ஒரு பொசிஷன்ல தான் இருக்கீங்க. தோ உங்க கூட படிச்சு வந்திருந்தாலும். பட் அதை தாண்டி நிஜமாவே சக்தி திருமகனை பொறுத்த வரைக்கும் ட்ரெய்லர் வந்த உடனேயே நான் அவருக்கு ஃபோன் பண்ணி, ஏன்னா சில சில படங்கள் நமக்கு பிடிக்கும், சில படங்கள் பிடிக்காது, அந்த மாதிரி ஓப்பனாகவும் சொல்லிடுவேன் எனக்கு இது அவ்வளோ பெருசாக ஒர்க் ஆகலன்ட்டு. பட் இந்த ட்ரெய்லரை பார்த்த உடனே எனக்கு வேற ஒரு லெவல் சந்தோஷம், இவர்கிட்ட அடுத்த ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் இருக்கு அப்படின்ட்டு இமீடியட்டா அவருக்கு கால் பண்ணி நான் சொன்னேன், நான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கேன் இந்த படம். எனக்கு என்னமோ ட்ரெய்லரே அவ்வளோ இன்ட்ரிகிங்காக இருந்தது. இது வந்த உடனே நான் பார்க்கணும்னு காத்துட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. ஸோ அதே மாதிரி அருணுடைய your Anu's nephew or cousin எனக்கு தெரியல. So she has been talking about you so many times. நாங்கள் மீட் பண்ணும்போது அருவி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடில இருந்தே, அண்ட் புஷ்க காயத்ரி அவங்களும் மென்ஷன் பண்ணிகிட்டே இருப்பாங்க உங்களை பற்றி. So this is really interesting. So அதனால I'm looking forward to seeing Sakthi Thirumagan. All the best you. Thank you.
Thank you so much sir.
Thank you sir.
இப்போதான் எங்களுக்கு வந்து ஒரு ஈக்குவேஷன் புரியுது. இந்த சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணா விஜய் ஆண்டனி சார் எல்லாரும் ஹீலர் ஹீலர்னு சொல்லுவாங்க. பட் இவ்வளோ விஷயங்களை ஹீல் பண்ணியிருக்கீங்க, ஹீல் ஆயிருக்கீங்கன்னு நினைக்கும் போது ஆச்சரியமா இருக்கு sir. You had quite a journey. நிஜமாவே truly an inspiration to all of us, and thank you so much for sharing that with us.
கோடியில் ஒருவன் டைரக்டர் ஆனந்த கிருஷ்ணன் சார்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து 2016இல் வந்து கோடி மெட்ரோன்னு ஒரு படம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி டைரக்ட் பண்ணேன். அப்போ வந்து அந்த படம் வந்து நிறைய ப்ராப்ளம், படம் வந்து சென்சாரில் பேன் ஆயிடுச்சு, நிறைய ப்ராப்ளம், ப்ரொடியூசரும் டைரக்டராக இருந்ததுனால நிறைய சிக்கல் இருந்துச்சு. படம் வந்து நான் ரிவ்யூ நல்லா இருந்தாலுமே அதை என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்பேஸ் இல்லாமே இருந்தது. அது நான் முதல் முதல்ல அந்த சக்ஸஸ் என்ஜாய் பண்ணது வந்து எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. நான் விஜய் ஆண்டனி பேசுகிறேன், அடிக்கடி பேசிட்டே இருந்தார். நான் விஜய் ஆண்டனி பேசுகிறேன், படம் பார்த்தா யாருங்க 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 அப்படின்னு நான் கேட்கும்போது விஜய்னு எனக்கு புரிஞ்சிச்சு. அப்புறமா விஜய் ஆண்டனி பேசுகிறேன் சார், எப்படி இருக்கீங்க சார்? நான் அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் விஜய் ஆண்டனி சார் கிட்ட பேசுகிறேன். அப்புறம் ரொம்ப டவுன்ல இருந்தேன். படம் ரிலீஸ் ஆச்சு, ஊரே புகழ்ந்தாலுமே சென்சார் சிக்கல், கமர்ஷியல் திங்ஸ் அதில் வந்து கொஞ்சம் டவுன்ல இருக்கும்போது அவர் தான் எனக்கு ஃபோன் பண்ணி, அதுக்கு முன்னாடி நாங்கள் மீட் பண்ணதும் இல்லை, பேசுனதும் கிடையாது. ஸோ ஒரு கிரியேட்டிவ் தான், ஒரு சினிமா தான் எங்கள் ரெண்டு பேரையுமே இணைச்சிது. அந்த இடத்துல வந்து அவர் எனக்கு படம் பண்ணு, எனக்கு கதை சொல்லு, அதுக்கெல்லாம் ஃபோன் பண்ணல. அவர் வந்து ஒரு படம் பார்க்குறாரு, அந்த படம் பிடிச்சிருக்கு, அந்த டைரக்டருக்கு ஃபோன் பண்ணி விஷ் பண்றாரு. அந்த மாதிரி வந்து எனக்கு மட்டும் இல்லை, நிறைய டைரக்டர்ஸ்க்கு அவர் ஃபோன் பண்ணி விஷ் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு வந்து ஒரு 2-3 படம் ஹிட்டு கொடுத்துட்டா கூட ஒரு ஹீரோவோ இல்லை ஒரு டைரக்டரோ வந்து அடுத்த கட்டத்துல இருக்கிறவங்க இல்லை வளரணும்னு நினைக்கிறவங்கள தூக்கி விடணும்னு நினைச்சாலும் இங்க இருக்க வியாபார சிக்கல் வந்து அவங்க வந்து அந்த டைட் பண்ணிட்டே இருக்கும். அப்படிலாம் இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெருமையா நான் சொல்லுவேன், விஜய் ஆண்டனி சார் தான் இன்னைக்கு தமிழ் சினிமாலேயே ஒருத்தவன் இயக்குனர் ஆகணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, இல்ல ஒரு படம் பண்ணிட்டு அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினைச்சாலும் சரி, என்னைக்கா இருந்தாலும் ஒரு நல்ல கதை இருந்தா அவர் அடுத்த கட்டத்துக்கு கூட்டு போறது விஜய் ஆண்டனி சார் மாதிரி ஒருத்தர் தான் இந்த இண்டஸ்ட்ரியில இந்த மார்க்கெட்டோட இருக்கிற ஒரு ஹீரோவா நான் பாக்குறேன். ஸோ அந்த ஒரு ரீசனால தான் நான் வந்து கோடியில் ஒருவன் ஒரு கதை பண்ணி சார் கிட்ட எடுத்து போய் சொன்னேன். கோடியில் ஒருவன் வந்து ஆக்சுவலாக என்னன்னா, மற்ற எந்த படம் பண்ணியிருந்தாலுமே சார் ஒரு 1 இயர்ல முடிச்சுவார். அவர் செம ஸ்பீடு, 6 மாசம் 8 மாசத்துக்கு மேல ஒரு ப்ராஜெக்ட் போகாது. கோடியில் வந்து கோவிட்ல மாட்டிக்கிச்சு. 2 வருஷம்ன்றதுனால we had to travel for a long time. படம் ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி ஒரு 9 நாள்லயே first lockdown, second lockdown start ஆன உடனே சார் கோவிட். ஆனா அது கோவிடா இல்ல ஜுரமானு தெரியல, டெஸ்ட் பண்ணி பார்த்தா கோவிட் இல்ல, ஆனா ஜுரம் பயங்கர ஜுரம். அப்ப அந்த அளவுக்கு அவேர்னஸும் பப்ளிக்ல கிரியேட் ஆகும். அந்த ஜுரத்துல வந்து அவர் வந்து நடிக்க ஆரம்பிச்சு, அவங்க ஆக்சுவலா எனக்கு தெரிஞ்சு சார் வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய படம் ஸ்டார்ட் ஆச்சு, நிறைய பேர் வெளியில வந்து நடிக்க ஆரம்பிச்சாங்க நினைக்கிறேன். அதெல்லாம் வந்து மறந்துருக்கும், அது சொல்ல வேண்டிய நினைவுபடுத்த வேண்டிய கடமை இருக்கு. ஸோ எங்க படம் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் நிறைய படம் சாரை பார்த்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இண்டஸ்ட்ரி வந்து ஃபர்ஸ்ட் லாக்டவுன் முடிஞ்ச உடனே கொஞ்சம் ரிவோக் ஆச்சு. ஆக்சுவலா செகண்ட் லாக்டவுன் முடிஞ்ச உடனே நாங்கள் படம் ரிலீஸ் பண்ணும்போது எந்த படமுமே சரியா மக்கள் வந்து வர்றதுக்கான ஒரு சூழல் வந்து கொஞ்சம் முதல் 2-3 வாரங்கள் இருந்துச்சு. அப்புறம் சாரோட கோடியில் ஒருவன் படம் வரும்போது மறுபடியும் அது ஒரு ஸ்லோவா ரீபில்ட் ஆகி அந்த மாதிரியான ஒரு பெரிய production value, Dhananjayan sir, Infinity company, Kamal Bogura sir, Raja sir, இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அந்த படத்தை பண்ணாங்க. இவங்களுக்கு வந்து எந்த விதமான லாஸும் வந்துடக்கூடாதுன்றதுல, ஏன்னா அதுக்கு முன்னாடி சார் தனியாக பண்ணிட்டு இருந்தார், அவர் ப்ரொடக்ஷன்ல பண்ணிட்டு இருந்தார். மோர் தென் ஒரு பெரிய பட்ஜெட் படத்தை வேற ஒரு கம்பெனியில பண்ணும்போது அவங்க லாஸ் ஆகிடக்கூடாதுன்னு அந்த படத்துல ஒரு எடுத்த மனக்கெடு, அது மூலயமா என்ன ஒரு ரொம்ப சேஃபா டேக் கேர் பண்ணிட்டு, ஒரு கிரியேட்டர் எவ்வளவு பார்க்கணுமோ அவ்வளோ அழகா பார்த்துக்கிட்டு இதெல்லாமே பண்ணதுனால எனக்கு பர்சனலாவே வந்து இந்த ஃபேக்குன்றதே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஒரு வருஷம் படம்னா கூட அந்த ஃபேக்குன்றதே இல்லாம ரொம்ப 100% ஓப்பனா திமுறா தில்லா இருக்கிற ஒரு ஹீரோனா என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட கோடியில் ஒருவன் அவரு. ஸோ அதனால we love you always sir. I am very happy for this film. நீங்க அருண் கூட படம் பண்ண போறீங்கன்னு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தீங்க. பட் அது இப்போ இந்த ஈவெண்ட்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணது ரொம்ப ஹாப்பி. ட்ரைலர் தெரியா இருந்தது, செம மாசா இருக்கு, பயங்கரமா இருக்கும்னு நினைக்கிறேன். Super brother, all the best. I am waiting sir. Thank you sir, thank you so much.
Sir, we want Kodiyil Oruvan 2 sir.
Thank you. Yes.
Any update sir?
Sir.
Okay sir.
<laughs> Waiting for that. Thank you so much sir. அடுத்ததாக நம்முடைய விஜய் ஆண்டனி ஃபிலிம் கார்ப்ல அடுத்த படமாக வரக்கூடிய லாயர்னுடைய இயக்குனர் இணைஞ்சிருக்கிறாரு ஜோஷுவா சார். வணக்கம், எப்படி இருக்கீங்க? படம் எப்படி வந்துட்டு இருக்கு? அண்ட் நீங்களும் வந்து அவரோட பயணிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ இந்த தருணத்தை பத்தி நீங்க ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறோம்.
வணக்கம். ஆக்சுவலாக சாரோட ஒர்க் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப சரியில்லான மூமெண்ட். ஏன்னா எங்கள் அப்பாவோட நான் கடைசியாக பார்த்தது சுக்கிரன். அப்போ நான் முதல் படம் பண்ணிட்டு அவரோட ஒர்க் பண்ணி அவரோட இதில் இருக்கன்றது எனக்கு ரொம்ப சரியில்லாத மூமெண்ட்டாக இருக்குது. ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான விஷயம். அவர் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது சார் உங்களோட படம் பண்ணது. என்னன்னா சாரோட 25th ஃபிலிமில் ரசிகர் மன்றமே இல்லாத ஒரு ஹீரோ வந்து சார் தான். ஆக்சுவலாக 25வது படம். ஆனால் இந்த விஷயமே பெரிய எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது சார் ஒர்க் பண்ணது. ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம் நினைக்கிறேன். அதுதான் அவரோட படத்தோட ரெஃப்ளெக்ஷனுமே இருக்குது. நான் அருணுக்கு ரொம்ப கங்க்ராச்சுலேஷன் சொல்லுவோம். ஏன்னா நான் சாரோட ஒர்க் பண்ணும்போது ஷூட் அருண் படம் முடிச்சு நான் ஷூட் போகிறேன். எனக்கு ஹீரோ ஹேண்டில் பண்ணணும் எப்படின்னு அருண் தான் நிறைய டிப்ஸ் தான் கொடுத்தா சார்.
படத்தை நான் பிளான் பண்ணது முடிச்சதுக்கு காரணம் வந்து சார் தான் முழுக்க முழுக்க. ஏன்னா அவர் சப்போர்ட் தான். ஏன்னா நான் ரொம்ப எனக்கு தெரியல எப்படி நான் அவருக்கு இருக்கானா, ஆனால் என்ன ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிட்டாரு. எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தது தான் ரொம்ப பெரிய விஷயம் சார். உண்மையாகவே சக்தி திருமகன் சார் நீங்கள் தான் சார். சக்தி திருமகன் நீங்கள் தான்.
நிச்சயமாக thank you so much. உங்களுடைய ப்ரீவியஸ் படம் ஜென்டில்வுமன் நல்ல நல்ல கிரிட்டிக்கலி அக்ளைம் ஃபிலிம், நல்ல விமர்சனங்கள் வந்தது. அதே மாதிரி லாயருக்காக நாங்கள் எல்லாருமே காத்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக.
அதுவும் ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படமாக அமையணும். மீண்டும் உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி. Thank you so much. ரோமியோவாகவே வந்திருக்கீங்க விநாயக் அவர்களே, நீங்க சொல்லுங்க.
Thank you.
நான் கூட ஒரு பாட்டு பாட தான் வந்தாருன்னு நினைச்சேன். அப்புறம் தான் உத்து பார்த்தா தான் தெரியுது.
Sir, love you sir. ரொம்ப நாள் ஆச்சு என்னோட ரோமியோவை பார்த்து. க்யூட்டாக இருக்கீங்க. ஸோ என்னோட ஜேர்னி சாரோட, ஐ மீன் அப்பார்ட் ஃப்ரம் எல்லாருமே படத்தை பற்றி சொல்லிட்டாங்க, சாரோட டேலண்ட் அண்ட் எல்லாமே தெரியும். But I just want talk about சாரோட ஹியூமனிட்டி. அவர் எல்லாரையுமே ஈக்குவலாக தான் பார்ப்பார். ஸ்டார்டிங் ஃப்ரம் பணம் இருந்தாலும் சரி, பணம் இல்லைனாலும் சரி, ஃபேம் இருந்தாலும் சரி, ஃபேம் இல்லைனாலும் சரி, அவருக்கு எல்லாருமே ஒன்று தான். அந்த மாதிரி ட்ரீட் பண்ணுறது, எஸ்பெஷலி இந்த மாதிரி ஒரு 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 பிஸ்னஸ் இருக்கிற இண்டஸ்ட்ரியில் அந்த மாதிரி மனுஷங்களை ட்ரீட் பண்ணுறது ரொம்ப ரேர். அதில் வந்து சார் வந்து அவர்கிட்ட நிறைய கற்றுக்கிட்டேன் நான். படம் முடிஞ்சு ஒரு ஒரு வருஷம் நான் அப்போதான் ஒரு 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 2-3 வருஷம் ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு அப்போ தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஒரு 1 இயர் இப்போ தான் ஓகே ஃபேமிலி அப்படின்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கும்போது, சரி இதெல்லாம் நம்ம பண்ணணும், இதெல்லாம் நம்ம பண்ணணும், இப்படி ஒரு ஹியூமனாக இருக்கணும், அப்படி ஹியூமனாக இருக்கணும், இதெல்லாம் யாரோ ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்காருன்னு பார்த்தா அது சாராக இருப்பாரு. அந்த மாதிரி ஒரு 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 நல்ல கேரக்டர் உள்ள, நல்ல ஹேபிட்ஸ் உள்ள ஒரு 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 hero. So thank you so much. நிறைய ஒரு மனுஷனா எப்படி இருக்கணுன்றதை நிறைய உங்ககிட்ட இருந்து உங்களோட கற்றுக்கிட்டேன், நீங்கள் சொல்லிக் கொடுக்காமலே. I think அதுதான் நிறைய பேருக்கு வேணும்னு நினைக்கிறேன். அண்ட் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஷூட்டிங் ரோமியோ பண்ணிட்டு இருக்கும் போதே சாருக்கு வந்து நீங்கள் பண்ணுற ஒர்க் ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களை ரொம்ப பிடிக்கும் டேரக்டரா அப்படின்னு. ஆனால் என் மனசுல எனக்கு தெரியும், இல்லை நான் இல்லை, அங்கே ஒருத்தர் இருக்காருன்ட்டு. அதுதான் அருண் பிரபு சார். அவர் தான் அவரோட ஃபேவரட் டேரக்டர். எப்போவுமே அவர் சொல்லுவார் எல்லா இடத்துலையுமே. அண்ட் அந்த படம் அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது ஃபர்ஸ்ட் நான் தான் ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன், ஓகே சார் ஃபைனலி ஒர்க் பண்ணுறாரு அருண் பிரபு சாரோட அப்படின்னு. ஏன்னா நான் ட்ரீம் வாரியர்ஸ்ல அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது கனவுல அப்போ கீழே அருவியோட ஒர்க்ஸ்லாம் போயிட்டு இருக்கோம். அப்போ சொல்லுவாங்க, அப்போ கேள்விப்பட்டிருக்கேன் நிறைய விஷயம், ஷூட்டிங்காகலாம் அவர் வெயிட் பண்ண மாட்டாருங்க, அவர் 5D camera எடுத்து ஷூட் பண்ண போயிடுவார் மாண்டாச்சு அப்படின்ட்டு. ஸோ அவ்வளோ பிடிக்கும் அருண் பிரபு சாருக்கு ஃபிலிம் மேக்கிங். அவ்வளோ கட்ஸு இருக்குன்னா இதை ஒரு படம் எடுக்க இது வேணும் அது வேணும்னு நம்ம குறை தான் சொல்லிட்டு இருப்போம். பட் அதெல்லாம் தேவையில்லை, படம் எடுக்க மனசு இருந்தா போதும் வா அப்படின்னு சொல்லி இருக்கிற கேமரா எடுத்துட்டு போய் ஷூட் பண்ணி வந்த படம் அருவி பார்க்கும்போது அவ்வளோ கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சு. அந்த டைம்ல வந்து நிறைய தாட்ஸ், என்ன நம்ம ஒரு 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 சினிமாக்குள்ள வரும்போது தானே மூளை ஓப்பன் ஆகும் கொஞ்சம், எல்லார பத்தி, மனுஷங்களை பத்தி, உலகத்தை பத்தி தெரிஞ்சுக்கும் போது. அப்போ வந்து சில விஷயங்கள் அவுட் ஆஃப் the box யோசிக்கும் போது நம்ம ஏன் இப்படி யோசிச்சுட்டு இருக்கோம், ஆனா வேணா கொஞ்சம் கம்மி பண்ண, நம்மளை வந்து கிறுக்குன்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நம்ம டிஃப்ரெண்டா யோசிக்கணுமா வேணாமான்னு யோசிக்கும் போது அப்போதான் அருவி வந்தது. ஓப்பன் பண்ணி விட்டு யோசிடா அப்படின்ற மாதிரி அவ்வளோ தாட்ஸ், அவ்வளோ philosophy about world and human எல்லாமே சொல்லியிருந்தீங்க. அங்கேருந்து தான் ஓப்பன் ஆச்சு மைண்டு. ஓகே இப்படிலாம் கூட யோசிக்கலாம், ஓகே இப்படிதான் யோசிக்கணும் போல அப்படின்ட்டு. அதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் சரி எப்படி இந்த உலகத்துல வாழ்றதுன்னும் போது வாழ்னு ஒரு படம் எடுத்தீங்க, அதுல எப்படி வாழணும்னு கற்றுக் கொடுத்தீங்க. But that was so touching film sir. ஒவ்வொரு சாங்கு, ஒவ்வொரு லிரிக்ஸு, அது வந்து தன்னை பத்தி, உலகத்தை பத்தி, மக்களை பத்தி, அன்பை பத்தி தெரிஞ்சா மட்டுமே ஒருத்தரால் அப்படி ஒரு படம் பண்ண முடியும் from the heart. And of course definitely I know Sakthi Thirumagan ஒரு யூஸ்வலான பொலிட்டிக்கல் ஃபிலிம் இல்லை, அதுலேயும் நீங்கள் ஏதோ சொல்லுவீங்க, அதில் வந்து it has a purpose to convey to the audience. கண்டிப்பாக அந்த ஸ்டோரியில் இருக்கும். I really wish and pray that it should travel from your heart to audience heart and it should be a blockbuster for you and Arun Prabhu sir. And thank you so much. Thank you.
Thank you, thank you.
Thank you so much. Thank you. Thank you for bringing Romeo onto the screens as well. Thank you, Vinayak அவர்களே. வணக்கம். ஹாய் பப்பன் சார். அடுத்த படம் விஜய் ஆண்டனி சாரோட பண்றீங்க. அந்த படத்தை பத்தி கேட்கறது it's two ஏர்லின்னு எங்களுக்கு தெரியும். உங்களுடைய விஷஸோட நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுறோம்.
Thank you sir. First of all வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம் சார். ட்ரெய்லர் ரொம்ப நல்லா இருந்துச்சு சார். டீசர்லேருந்து எனக்கு ரொம்ப ஆக்சுவலாக எப்படின்னா ரொம்ப எதிர்பார்ப்பை தூண்டிக்கிட்டே இருக்கு. ட்ரெய்லரும் அதே மாதிரி தான் தூண்டிட்டு இருக்கு. அருண் பிரபு சார், நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட நேரில் சொன்ன மாதிரி நான் சென்னையில் இருக்க எல்லா தேட்டர்லையும் அருவி பார்த்துருக்கேன் சார். உங்கள் படத்தை ஒவ்வொரு தேட்டர்லையும் ஆடியன்ஸோட போய் உட்காந்து படம் பார்த்து அவ்வளோ பிடிச்ச படம். சக்தி திருமணம் அதே மாதிரி எல்லா தேட்டர்லையும் நான் போய் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் sir. Thank you.
Thank you sir. Thank you so much. உங்களுக்கும் ஒரு பெரிய ஆல் the best. அந்த படத்துக்காக நாங்களுமே காத்துட்டு இருக்கோம்.
Super.
அன்டைட்டிலாக இருக்கு, சீக்கிரம் டைட்டிலும் நீங்கள் வெளில சொல்லணும். Thank you so much. And Paruthi அவர்களே, ரொம்ப நாட்களாக நீங்கள் விஜய் ஆண்டனி சாரோட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க ஒரு எழுத்தாளராக. நீங்கள் சொல்லுங்க, எவ்வளோ சந்தோஷமாக இருக்கு?
ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். சாரோட கொஞ்சம் நெருக்கமாக பழக ஆரம்பிச்சதுல எனக்கு சார் வந்து சார் பயங்கரமான இன்னசென்ட்டுங்கிறத எனக்கு முதல்ல அதிர்ச்சியாக இருந்தது. வெளியிலேருந்து பார்க்கும்போது அவர் ஒரு இன்டெலெக்சுவல் மாதிரி நமக்கு ஒரு ஃபேஸ் இருக்கு. அவர் உள்ள போனால் பயங்கர இன்னசென்ட்டாக இருக்காரு. பயங்கர சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் எக்ஸைட் ஆவார். இப்போ சமீபம் பூக்கி பட பூஜை நடந்தது. தேங்காய் உடைக்கிறதுக்கு கொடுத்தாங்க. தேங்காய் வந்து டீம் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அந்த பூக்கி சிம்பிள் வச்சிருப்போம் இல்லையா, அதை உள்ள போட்டு வச்சுட்டு கொடுத்துட்டாங்க. இவர் வந்து இவருக்கு தெரியாது, இவர் அந்த தேங்காயை உடைச்சிட்டாரு. உடைச்சோடனே உள்ள இருந்து எப்பா உள்ள இருந்து விழுதுப்பா அப்படின்னு, இது அந்த ரெக்கார்ட்லேயே இருக்கும். இது எடுத்து ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு, பா இதான்ப்பா பூக்கி அப்படின்னாரு. பிரஸ்கிட்ட எனக்கு சார் அது இல்லை பூக்கி, நீங்க தான் பூக்கி அப்படின்னு சொல்லணும் போல இருக்கு எனக்கு. அவ்வளோ சின்ன சின்ன விஷயத்துக்கு எக்ஸைட் ஆவாரு. எனக்கு நிறைய ரீல்ஸ் அனுப்புவாரு.
அந்த ஃபேஸ் தெரியல மற்றவங்க பார்த்துருக்காங்களான்னு. அப்புறம் ரொம்ப நம்மகிட்ட பேசிட்டு இருக்கும்போது நான் ரொம்ப சின்ன பையன் தான் அவரோட. ஆனால் அவர் தம்பி கால் இப்படி வச்சுக்கிறப்பா அப்படின்னு. ஓகே சார். ஆனால் எனக்கு கதை பேசுகிற இதுல வந்து நான் காலை தூக்கி மேலே போட்டிருப்பேன், நான் சோஃபா மேலே இப்படி கால் வச்சிருப்பேன். எனக்கு அதுக்கப்புறம் சார் பேசுறதை பார்த்து, ஓ சார் நம்ம இப்படி தூக்கி வச்சிருக்கோம் சார், அதை பத்தி ஒன்றும் கண்டுக்கல, நான் அவர் இவ்வளோ எளிமையா இருக்காரே அப்படின்னு எனக்கு பயங்கர இதாக இருக்கும். நைட்டு அதான் எல்லாரும் சொல்ற மாதிரி சார் தூங்க மாட்டாரு, 1 மணி 2 மணி 3 மணி 4 மணி எல்லா டைமும் ஃபோன் பண்ணுவார். சம்டைம்ஸ் வந்து அலாரம் அடிக்குதா சார் கால் பண்றாரானே தெரியாது அப்படி இருக்கும். சாரோட அடுத்தடுத்து 2-3 ப்ராஜெக்ட்ஸ்ல ஒர்க் பண்றதுக்கான வாய்ப்பு இருந்தது. நாங்கள் எல்லா டைமும் வேலை பார்த்துட்டே இருப்பாரு. பூக்கி பூஜைக்கு போகிறோம், ஒரு 10 நிமிஷம் டைம் இருக்கு பருதி, நம்ம ஒரு கதை பேசிடலாம், அந்த கதையை பேசிடலாம் உட்கார வச்சு அந்த கதையை பேசி தான் அனுப்பிச்சாரு. இப்போ இங்கே வரப்போகிறோம், கிளம்புறதுக்கு முன்னாடி சாருக்கு நான் வந்து ஒன்று எழுதிட்டு அதை அப்படியே கொடுத்துட்டு தான் கிளம்பி வர்றேன். சாரும் வந்து இங்கே வந்து மேபி இங்கே வந்து இங்கேருந்து தான் பண்ணாரான்னு தெரியல எனக்கு, அங்கேருந்து பண்ணிட்டு இருப்பாரு, வேலை செஞ்சுட்டே இருப்பாரு. வேலை செய்யறதுல ஒரு போதை இருக்கு அவருக்கு. அந்த போதையை அடுத்தவங்களுக்கும் ஏற்றி விடுற நபராகவும் அவர் இருக்காரு. ரொம்ப thank you sir, thank you.
Super.
நன்றி, thank you so much. இது வரைக்கும் நாங்கள் அவரை வந்து ஒரு ஓஜியாக தான் பார்த்துருக்கோம். பட் நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து பூக்கியை அறிமுகப்படுத்துற மாதிரி இருந்தது. மீண்டும் உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி.
ஆனா ஒரு விஷயம் மட்டும், ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்து சக்தி திருமகன் வந்து பப்ளிக் போயிடுவாங்க. ஆனா அவங்களுக்கு முன்னாடி இந்த 25 டேரக்டரும் போய் நிற்பாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ வந்து அருண் பிரபு அண்ணா அவங்க மேல அவ்வளோ கான்ஃபிடென்ட், அவ்வளோ பாசிட்டிவா பேசுறாங்க.
ஆமா ஆமா,
எனக்கு தெரிஞ்சு நீங்க நைட்டே ரிலீஸ் பண்ணீங்கன்னா கூட நாங்களாம் போயிடுவோம். அவ்வளோ வெறியா இருக்கு படம் பார்க்கறதுக்கு.
Kathir
All the very best.
கதை
ஒரு நிமிஷம். ஆக்சுவலாக சாரோட நான் ஆஃபீஸில் உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது உள்ள சக்தி திருமகன் ஒர்க் போயிட்டு இருக்கோம். ஸோ அப்பப்போ காதில் விழும் உள்ள என்ன நடக்குதுன்னு. எனக்கு அருணை வந்து அருவி ப்ரீமியர் ஷோவில் தான் ஃபர்ஸ்ட் டைம் அருணை பார்த்தேன். அதுக்கப்புறம் நிறைய இன்சிடென்ட்ஸ்ல பேசியிருக்கோம், பார்த்துருக்கோம். அருண் உண்மையிலேயே ரொம்ப சூப்பரான ஒரு பொலிட்டிக்கல் படத்தை கொடுத்துருக்குறீங்க அருண். நான் கேட்டதுலேருந்தே எனக்கு அவ்வளோ வந்தது. படம் ஃபுல்லாக பார்க்குற வெயிட் பண்ணிட்டுருக்கிறேன். ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு thank you. சாரோட பிஜிஎம்மும் நான் கேட்டிருக்கேன் நிறைய இதில் நீங்கள் கேட்காத பிஜிஎம்லாம் தெருக்கி விட்டாரு, நமக்கு தெரியும். தெரியும்.
வெயிட்டிங், எல்லாத்துக்குமே நாங்கள் வெயிட்டிங். நீங்க வந்து அருண் சாரை பத்தி பேசுறீங்க, அவரும் மேடைக்கு கூப்பிடணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். இத்தனை இயக்குநர்கள் இங்க இருக்கும்போது இன்னும் 3 இயக்குநர்கள் கீழே இருக்காங்க, அவங்களையும் கூப்பிட்டு ஒரு அழகான ஒரு குரூப் பிக்சர், ஒரு ரீயூனியன் பிக்சர் எடுக்கணும்னு ஆசைப்படுறோம்.
Yes,
Like to have Sasi sir, Suseenthiran sir, Arun Prabhu sir, நீங்களும் மேடைக்கு வரணும்.
கண்டிப்பா.
And finally the man behind the masses நம்முடைய விஜய் ஆண்டனி சார், நீங்களும் எங்களுக்காக மேடைக்கு வரணும். ஒரு அழகான குரூப் பிக்சர், எங்களுடைய ஃபேமிலி பிக்சர் எடுக்க வேண்டிய தருணம் இது அப்படின்னே சொல்லலாம்.
எஸ்.
இது 25 ஃபிலிம்ஸ்னுடைய செலிப்ரேஷன் அப்படின்னா அதனுடைய கிரியேட்டர்ஸ் இங்க இருக்காங்க. அண்ட் கிரியேட்டர்ஸ்னுடைய நடிகராக விஜய் ஆண்டனி சார் இருக்காரு. ஸோ அதனால அவரு சென்டர்ல நிக்க மீதி இயக்குநர்கள் ஒன்றாக இணைஞ்சு ஒரு புகைப்படம் எடுக்க வேண்டிய தருணம் இது. Moment for the press and media.